Praise the Lord. உபாகமம் 28ஆம் அதிகாரம் 2ஆம் வசனத்தை பார்க்கும் பொழுது, நீ உன் தேவனாகிய கர்த்தரின் சத்தத்துக்கு செவி கொடுக்கும் போது இப்பொழுது சொல்லப்படும் ஆசீர்வாதங்கள் எல்லாம் உன்மேல் வந்து உனக்கு பலிக்கும் என்று ஆண்டவர் சொல்லுகிறதை நாம் பார்க்கிறோம். பிரியமானவர்கள், ஆசீர்வாதம் என்பது எல்லா மனிதர்களாலும் மிகவும் விரும்பப்படுகிற ஒரு காரியம். எப்பேற்பட்ட கோடீஸ்வரராக இருந்தாலும் சரி, எப்பேற்பட்ட உயர்ந்த ஸ்தானத்துல இருக்கிறவர்களாக இருந்தாலும் சரி, ஆசீர்வாதம் என்றால் யாருமே வேண்டான்னு சொல்ல மாட்டாங்க, வெறுக்க மாட்டாங்க. ஆனால் அந்த ஆசீர்வாதம் ஒவ்வொன்றும் எளிமையாக யாருமே பெற்றுக்கொள்ள முடியாது. பிரியமானவர்கள், ஆண்டவர் வேதாகமத்துல ஏராளமான வாக்குத்தத்தங்களை நமக்கு சொல்லி வைத்திருக்கிறார். ஆசீர்வாதங்களை ஆண்டவர் சொல்லி வைத்திருக்கிறார். அவையெல்லாம் சுதந்திரிக்க வேண்டுமே ஆனால் கஷ்டப்பட்டுதான் கர்த்தருடைய கற்பனைகளுக்கும் கட்டளைகளுக்கும் மோசேயினுடைய கரத்துல கொடுத்து அனுப்பின 10 கற்பனை கட்டளைகளுக்கு கீழ்ப்படிந்து நடக்க வேண்டும். அவருடைய சத்தத்திற்கு செவி சாய்த்து அதன்படி நடக்கும் பொழுது மாத்திரம்தான் வாக்குத்தத்தம் நமக்கு ஆண்டவர் கொடுக்கிற ஒவ்வொரு வாக்குத்தத்தமும் நிறைவேறுவதை நாம் பார்க்க முடியும். ஆசீர்வாதங்களை நாம் பெற்றுக்கொள்ள முடியும். இந்த அதிகாரத்துல 14ஆம் வசனம் வரைக்கும் நீங்க வாசித்து பாருங்க. 12 விதமான ஆசீர்வாதங்களை ஆண்டவர் வைத்திருக்கிறார். ஒவ்வொரு ஆசீர்வாதமும் வாசிக்க வாசிக்க அவ்வளவு அருமையான ஆசீர்வாதம். பிரியமானவர்கள், நீ பட்டணத்திலும் வெளியிலும் ஆசீர்வதிக்கப்பட்டிருப்ப, நீ போகும்போதும் வரும்போதும் ஆசீர்வதிக்கப்பட்டிருப்ப. உனக்கு விரோதமா எழும்புறவங்க ஒரு வழியா வருவாங்க, ஆனா 7 வழியா சிதறடிச்சு ஓடுவாங்க. நீ கடன் கொடுப்பாய், கடன் வாங்காதிருப்பாய். நீ கையிட்டு செய்யும் எல்லா வேலைகளிலேயும் உனக்கு ஆசீர்வாதத்தை கொடுப்பேன். உன்னை வாலாக்காமல் தலையாக்குவேன். உன்னுடைய வீட்டிலே மா பிசைகிற பாத்திரம் முதற்கொண்டு ஆசீர்வதிப்பேன். பாருங்க, ஒவ்வொரு ஆசீர்வாதமும். இப்ப நான் இத சொல்ல சொல்ல கேட்டுக்கிட்டு இருந்த அத்தனை பேரும் என்ன சொல்லியிருப்பீங்க? ஆமேன் ஆண்டவரே, அப்படியே ஆக கடவுது, ஆமேன் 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 சொல்லியிருப்போம். இப்போ எல்லாமே நம்மளுக்கு கட்டாயம் தேவையான ஆசீர்வாதம். பிரியமானவர்களே, நாம் செய்ய வேண்டியது கர்த்தருடைய சத்தத்திற்கு கீழ்ப்படிந்து நடக்க வேண்டும். பிரியமானவர்களே, அவர் பாருங்க, ஒவ்வொரு ஆசீர்வாதத்தை கொடுப்பதற்கு முன்பாக ஒரு கட்டளைய கட்டாயம் நமக்கு கொடுத்திருப்பாரு. பைபிள்ல நல்லா நீங்க வாசித்து பாருங்க. ஆனா நம்ம ஆசீர்வாதத்தை மட்டும்தான் தெரிஞ்சுக்கிருவோமே தவிர அதை பெற்றுக்கொள்றதுக்கு ஆண்டவர் என்ன செய்ய சொல்லியிருக்காரு அதை நம்ம யோசிக்கிறதே கிடையாது. உதாரணமா நான் சொல்றேன், ஆபிரகாமுக்கு ஆண்டவர் அழைப்பு கொடுக்கும் பொழுது என்ன சொன்னாரு? நீ உன் தேசத்தையும் உன் இனத்தையும் உன் ஜனத்தையும் விட்டு நீ புறப்பட்டு போ, அப்பொழுது உன்னை பெரிய ஜாதியாக்குவேன். அப்போ தேசத்தை விட்டு, சொந்த குடும்பத்தை விட்டு எல்லாத்தையும் இழந்து ஆண்டவருடைய வார்த்தை கீழ்ப்படிஞ்சு போகும்போதுதான் உன்னை பெரிய ஜாதியாக்குவேன் அப்படின்னு சொல்றாரு. ஆபிரகாமுக்கு மாத்திரமல்ல, ஈசாக்கு, யாக்கோபு, யோசேப்பு, வேதத்துல சொல்லப்பட்டிருக்கிற ஒவ்வொரு பரிசுத்தவான்களும் பெற்றுக்கொண்ட உயர்வு எப்படிப்பட்ட சூழ்நிலையில அவர்கள் பெற்றுக்கொண்டார்கள் தெரியுமா? ஒரு பெரிய இழப்பு, ஒரு பெரிய போராட்டம், ஒரு பெரிய பாடு உபத்திரவங்களை சந்தித்து அதன் முடிவிலே ஜெயித்த பிறகுதான் அந்த ஆசீர்வாதங்களை எல்லாம் அவர்கள் பெற்றுக்கொள்ளுகிறார்கள், தரிசனத்தை பெற்றுக்கொள்ளுகிறார்கள். பிரியமானவர்களே, இன்றைக்கு நாம் ஆசீர்வதியும் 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 என்று தினந்தோறும் ஆண்டவரிடத்திலே போராடி கொண்டிருக்கிறோம். போராட வேண்டிய அவசியமே இல்லை. ஆண்டவர் நமக்கு வழியை காட்டி வைத்திருக்கிறார். அந்த வழியின்படி அவருடைய சத்தத்தின்படி நாம் நடந்தோமே ஆனால் போராட வேண்டியதே இல்லை. ஆசீர்வாதம் தானாகவே வந்து சேரும். எவ்வளவு பெரிய ஆசீர்வாதத்தை ஆண்டவர் வைத்திருக்கிறாரோ அதற்கு ஏற்ற விதமான உபத்திரவத்தையும் ஆண்டவர் நமக்கு அனுமதிப்பார். பிரியமானவர்களே, வேலை செஞ்சாதான் சம்பளம். வாய்க்கு ருசியா சாப்பாடு வேணும்னா அந்த அடுப்புல அனல்ல கடந்து சமைச்சாதான் நல்ல வாய்க்கு ருசியான சாப்பாடு. ஒரு தங்கம் பிரகாசமா ஜொலிக்குதுன்னா அது நெருப்புல போட்டு புடமிடப்பட்டதுக்கு அப்புறம் தான் அது பொன்னாக பிரகாசமா அது வெளியே வருது பாருங்க. அதே போலதான் ஆசீர்வாதம் என்பது எளிமையானது அல்ல பிரியமானவர்களே. அதை நாம் பெற்றுக்கொள்ள வேண்டுமே ஆனால் தேவ சமூகத்துல காத்திருந்து அவர் அனுமதிக்கிற எல்லாவற்றிலையும் பொறுமையாயிருந்து சத்துருவை நாம் இயேசுவின் நாமத்தினாலே மேற்கொள்ள வேண்டும், ஜெயிக்க வேண்டும். அப்பொழுது சகல ஆசீர்வாதங்களையும் நாம் பெற்றுக்கொள்ள முடியும். பிரியமானவர்களே, ஆண்டவர் நாம் ஆசீர்வாதமாய் இருக்க வேண்டும் என்று சொல்லிதான் அவர் விரும்புகிறார். அவர் சொல்லுகிறதை நாம் கேட்கும் பொழுது கட்டாயம் அவைகளை நாம் சுதந்தரிக்க முடியும். கர்த்தர்தாமே இந்த வார்த்தையின்படி நம் ஒவ்வொருவரையும் அளவில்லாமல் ஆசீர்வதிப்பார். ஆமென்.